சீர்திருத்தம் என்பது புதுசாக ஒன்று உருவாக்குறது கிடையாது. சீர்திருத்தம் என்பது பேக் டு the Bible, அவ்வளோதான். வேதத்துக்கு திரும்ப நீ வேதத்தை ஒழுங்கா வாசி, நீ வேதத்துள்ள கடவுளை பாரு நீ, அவ்வளோதான் சீர்திருத்தம். எப்பப்பெல்லாம் மனிதன் வீழ்ந்து போறானோ, எப்பப்பெல்லாம் மனிதன் கடவுளுடைய மகிமையை அழிக்க முற்படுகிறானோ, அப்பப்பெல்லாம் கடவுள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அதுதான், என்னிடத்திற்கு திரும்புங்க, என் வார்த்தையை நீ ஒழுங்கா வாசி, என் வார்த்தையை ஒழுங்கா நீ கனப்படுத்து. இந்த உலகத்தினுடைய அடிப்படை பிரச்சனை அதுதாங்க. சீர்திருத்தவாதிகள் பயன்படுத்திய ஒரே ஒரு பட்டயம் இந்த உலகத்துக்கு எதிராக ஒன்றே ஒன்று தான், வேதம் மட்டும்தான். அதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது. ஏன் இந்த செய்தி உங்களுக்கு உங்களுக்கு சொல்லப்படும்? உன் வாழ்க்கையில கடவுளுடைய வார்த்தையை நீ எப்படி கையாளுங்க, கடவுளுடைய வார்த்தைக்கு உனக்கு என்ன உறவு, அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய கேள்வி. எவ்வளோ நேரம் பைபிள் வாசி? 1 மணி நேரம், 2 மணி நேரம். எவன் சொன்னா 1 மணி நேரம் 2 பேரும் வாசிக்க சொல்றேன்? வேதம் என்ன சொல்லுது பைபிள் வாசிக்கிறது குறித்து? கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் யாருங்க? இரவும் பகலும் தியானமா இருக்கு சொல். நீ நடக்கும் போதும் உட்கார்ந்து இருக்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் அவைகளை குறித்து பேசுவீங்க. யார் பேசுறீங்க சொல்லுங்க? நமக்கு சீர்திருத்த சக்தி என்றது லேபில் மட்டும் இருந்தா போதும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல.